குருவே சரணம் சரணம்.
ஆ ஸ்ரீ சொல்லுங்க.
அப்பா.
ஆ சொல்லுப்பா.
ஆ சொல்லுங்க. ம் வந்துட்டு ஆ ஆ வீட்டுக்கு போய் சிரிச்சுக்கிட்டே தான் படுத்திருந்தேன்.
ஆ சரிப்பா.
ஆ அங்கே கோயிலுக்கு போனாலும் ஆ சிரிச்சுக்கிட்டே தான் இருக்கேன்.
ம்
ஆ ம் ஆ ஐயோ. ஆ தன்னாப்புல சிரிக்கிறேன்.
ம்
எல்லாருக்கும் தெரியுது தன்னாப்புல சிரிச்சுட்டே இருக்கேன்.
ம்
ஆ முருகன்கிட்டயும் சிரிச்சேன், போகர்கிட்ட போக்குலயும் இந்த வைப்ரேஷன் ஏதோ ஒண்ணு கை தன்னாப்புல ஆடுது.
ம்
ஆ ஆ ஆ ஆ தனியா இருந்தா தனியா இருந்தா அது உள்ளுக்குள்ள ஒண்ணு அது வந்து தன்னாப்புல கையெல்லாம் ஆடுது, உள்ளுக்குள்ள வந்து ஒரு சிரிப்பு வருது, இந்த மாதிரிதான் இருந்துச்சு.
ம்
நேத்து வந்து கீழே வந்து ஆஹ் கீழேயும் அந்த திரு திருவாவணங்குடியா முருகனுக்கு அந்த இதுக்கு கீழேயே ஒரு கோயில் இருக்கும்ல, அந்த கோயிலுக்கு போகலையும் அப்படியே தான் சிரிச்சுட்டே இருந்தேன்.
ம் ம்
அந்த ஒரு சில டைம் மனசு அப்படியே சிரிச்சுட்டே இருக்குது.
ம்
ஆஹ் சரி அந்த வைப்ரேஷன்லயே ஆஹ் சரி ஆஹ் ஏன்னா நேத்து நம்ம நம்ம வந்து yoga வுல இருந்தோம் ஒரு வைப்ரேஷன்ல, அது ஒரு நல்ல ஆஹ் இருந்துச்சு இல்லையா?
ம் ம்
சரி அந்த வைப்ரேஷன்லயே கோயிலுக்கு போயிட்டு அது ஏதாவது அந்த சித்தர்கள் ஏதாவது தூண்டி விடுவாங்களா அப்படின்னுட்டு போனேன். ஆஹ் அங்கேயும் நான் அந்த சிரிச்சுட்டே தான் இருக்கேன்.
ம்
அப்புறம் சரி ஆஹ் வேற இந்த திருவண்ணாமலைக்கு போலாம் இன்னைக்குன்னுட்டு வந்துட்டு இருக்காரு அவரு.
ம்
திருவண்ணாமலைக்கு போயிட்டு ஒரு கிரிவலம் போயிட்டு வந்தோம்னா அங்க இருக்கிற ஏதாவது ஒரு இதுல ஒரு வைப்ரேஷன்ல பௌர்ணமியோட வைப்ரேஷன்ல ஏதாவது ஆகுதான்னு பாக்கலாம் அப்படின்னுட்டு அந்த இது போறதுக்கு வர சொல்லி இருக்கேன். வந்துட்டு இருக்காரு, போயிட்டு வரேன்.
ம்
ஆஹ் ஆஹ் மனுஷங்களை பார்த்தா நான் வந்து நான் இப்போ ஒருத்தரை பாக்குறேன் அப்படின்னா அவங்கள பத்தி தப்பா நினைப்பேன். இல்ல ஒரு ஒரு லேடிஸை பாக்குறேன்னா தப்பா நினைப்பேன்.
ம்
அந்த மாதிரி வந்து அந்த நினைவுகள் அப்படியே வந்து வந்து எட்டி பார்த்துட்டு போகுது.
ம்
நான் இல்லைன்னா என்னால சொல்ல முடியல. ஆனா வந்து அதையும் தாண்டி ஏதோ ஒரு ரிலாக்ஸேஷன்ல இருக்கேன் நானு.
ம்
ஆஹ் மனசானா பாரமா இருக்குது.
ம்
பாரமா இருக்குதுன்னா லீவ் கேட்டேன் கொடுக்கல, பாரம் ஆயிடுச்சு. ஆஹ்
லீவு கேட்டா குடுக்கலன்னா விட்டுருங்க, வீட்ல இருங்க. போயே ஆகணும்னு என்ன இருக்கு? ஏண்டா?
ஆஹ்.
அங்க போனா நீங்க இந்த வைப்ரேஷன் கண்ட்ரோல் பண்ணிருவீங்களா?
அவரு அவரு பாக்குறதுலயே ஏதோ ஒண்ணு நடந்திருக்கு.
விஷயம் கொடுத்துருக்கோம். ஆ அப்புறம்
இல்லைன்னா எனக்கு அப்படியெல்லாம் ஆகாது. நான் என்னைக்கும் எந்த கோயிலும் போய் சிரிச்சதில்ல, அழுதுகிட்டு தான் வருவேன்.
ம்
நான் எந்த கோயிலும் சிரிச்சதே கிடையாது.
ம் அப்புறம் ஏன் மறுபடியும் வெளியில தேடுறீங்க? நீங்க எங்கேயும் வெளியில அதிகமா போகாம கூட்டம் நிறைந்த இடத்துல இல்லாம தனிமையில தானே இருக்க சொல்லியிருக்கோம் நாங்க. யூடியூப்ல சாங்ஸ் கேளுங்க, ஆஹ் ஞான பாடல்கள் கேளுங்க, தனிமையில இருங்க, மாஸ்டரோட கண்ணை பாருங்க, தியானம் பண்ணுங்கன்னு தானே சொல்லியிருக்கோம்.
சொன்னாங்களா? ஆ ஆ.
முடிஞ்ச அளவுக்கு நீங்க க்ரௌடா இருக்கிற இடத்துக்கு போக வேணாம்னு தானே சொல்லியிருக்கோம். அதிகம் நடந்த இடத்துக்கு போனீங்கன்னா மறுபடியும் உங்களுக்கு ஆஹ் சிரிப்பு ஆனந்தம் அந்த மாதிரி பொங்க ஆரம்பிக்கும், கண்ட்ரோல் பண்ண முடியாது. அப்ப நெத்தி பொட்டுல வச்சு அழுத்தி இழுத்து விடணும். அப்புறம் நீங்க மனம் வேலை செய்யற மாதிரி ஒர்க்லாம் செய்யணும். அது நீங்க வீட்லயே இருக்கலாமே, ஏன் அவ்வளவு ரிஸ்க் எடுக்கிறீங்க? அந்த நிலை உங்களுக்கு வீட்லயே கிடைக்கும்ல.
ஓ, அது மறந்துட்டேன் நான். ஆ மறந்துட்டேன்.
வீட்டுல இருடா, தனியா இருடா, முடிஞ்ச அளவு தனியா இரு.
ம். இல்ல ஆ எனக்கு கஷ்டமா இருக்கு.
கும்பலா இருக்கிற இடத்துக்கு போக வேணாம்.
ஆ போக வேணாமா?
ம்ஹும்.
ஆ சரி
வீட்டுல இருங்க, தனிமையில இருங்க, முடிஞ்ச அளவு தனிமையில இருங்க. டிராவல்லாம் எதுவும் பண்ண வேணாம்.
சரி.
ஏழு நாளைக்கு தனிமையில இருந்தீங்கன்னா அந்த நிலை உங்களுக்குள்ளே தங்கிரும்.
ஓ அப்படியா?
ஆமா.
சரி.
ம்.
ம் ம்.
ரிஸ்க் எடுக்க வேணாம், நீங்க வீட்டுக்கு போங்க, ரிலாக்ஸா இருங்க. ஆத்ம சக்கரெல்லாம் விட்டுனீங்களா வீட்டுல கொண்டு போய்?
நான் இன்னும் வீட்டுக்கே போகலப்பா.
ஏப்பா இப்படி இருந்தா எப்படிப்பா? போய் வீட்டுல தானே ஒட்ட சொன்னாங்க முத.
எனக்குள்ளேயே வச்சிருக்கேன் நானு.
ம் அதை கொண்டு போய் மொத அங்க ஆத்ம சக்கரா கொண்டு போய் வீட்டுல எல்லாம் பேஸ்ட் பண்ணி வீட்டுல மொத மாஸ்க் போட்டோ கொண்டு போய் வச்சு பூஜை பண்ணி அதெல்லாம் பண்ணுங்க.
என்கிட்டயே வச்சிருக்கேன் நானு. ஆ
அதெல்லாம் தான் மெயின் கிளாஸ் முடிச்சுட்டு போய்
ஆ
அந்த திருநீர்லாம் வீட்டுல தெளிச்சு விடுங்க, பூசிக்குங்க எல்லாரும்.
ஆ ம்.
அந்த அந்த பொருளெல்லாம் கொண்டு போய் வீட்டுல வைங்க முத.
ஆ
வாங்கிட்டு போனீங்களா மாலை அதெல்லாம் அதெல்லாம் முத வீடு கொண்டு போய் சேருங்க.
ஆ சரி, நான் வீட்டுக்கு கிளம்பிக்கிறேன்.
ம் அப்புறம் எங்க வேணாலும் நீங்க போங்க.
சாயந்தரம் கிளம்பிக்கிறேன் ஆஃபீஸ் முடிஞ்சிட்டு.
அதெல்லாம் வீட்டுல கொண்டு போய் மாஸ்டர் சொன்ன மாதிரி செஞ்சுட்டு போங்க.
ஆ ஆ சரி.
சரிங்களா?
ஆ சரிப்பா.
ம் சரிங்க மேம், வச்சுட்டுங்களா?
ஆ ஆ ஆ சரிப்பா.
ம் ஆனந்தம் உண்டாகட்டும்.
ஆ பாய்.
நன்றி.
ஆ ஆ தேங்க்யூப்பா.
என்ன புண்ணியம் செய்தேனோ?